Padipagam சேனலில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அணி இலக்கணம் தான் பார்க்க போகிறோம், 7ஆம் வகுப்புல இருந்து. சரிங்களா? அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். ஒரு செயலை சொல்லும் பொருளும் அழகு பெற செய்தலை அணி என்பர். சரிங்களா? செயல சொல்லும் பொருளும் அழகு பெற செய்யறது என்ன கொடுத்துருக்காங்க? அணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல உவமை அணினா என்னன்னு சொல்லி பார்ப்போம். மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல இந்த போல போன்ற அப்படிங்கிற இந்த தொடர்களை கவனிக்கணும். இதுதான் வந்து உவம உருபு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இந்த உவம உருபுகள் வந்தாலே என்ன அது? உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இத்தொடரை படியுங்கள். இத்தொடரில் நடனமாடும் பெண்ணோடு மயிலையும் கண்ணுடன் மீனையும் ஒப்பிட்டுள்ளனர். இவ்வாறாக ஒப்பிட்டு கூறும் பொருளை உவமை அல்லது உவமேயம் என்பர். உவமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம் என்பர். இத்தொடரில் வந்துள்ள போல போன்ற ஆகியவை உவம உருபுகள் ஆகும். சரி, இப்ப இந்த மயில் கண் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, இந்த ரெண்டும் என்ன அது என்ன சொல்லியிருக்காங்க? உவமானம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, இல்ல உவமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஆடினால் கண் அப்படிங்கிறது என்ன சொல்லணும்? இது என்னது? உவமேயம். உவமேயம். சரிங்களா? இதுல போல போன்ற அப்படிங்கிறது என்னது? உவம உருபு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உவமை என்ன, உவமாயம் என்ன, உவமேயம் என்ன, உவம உருபுனா என்ன அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? இதுக்கு அடுத்து இது ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. சரிங்களா? இதுல இந்த உவம உருபு வந்துடுச்சு அப்படின்னாலே அது என்னது? உவமை அணி. இந்த போல அப்படிங்கிற உவம உருபு வந்துச்சு அப்படின்னாலே அது என்னது? உவமை அணி. பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது இக்குறளின் பொருள். பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது என்பது உவமை. சரிங்களா? தன்னை தோண்டுபவரை பொறுத்துக் கொள்வது உவமை. நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது ஒப்பிடப்படும் பொருள். அப்ப இது வந்து உவமேயம். அப்ப போல என்பது உவம உருபு. இந்த போல அப்படிங்கிற உவம உருபு வந்துருச்சு. ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி எனப்படும். உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அது என்ன சொல்லியிருக்காங்க? உவமை அணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? போல, பொறைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடப்ப, ஒப்ப, உரல போன்ற உவம உருபுகளும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ உவம உருபு வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா அது என்னது?
உவமை அணி. சரிங்களா? அடுத்து ஒரு குறள் கொடுத்திருக்காங்க. எடுத்துக்காட்டு உவமை அணிக்காக ஒரு குறள். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இதுல மணற்கேணி தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், மனிதர்கள் கற்கும் அளவிற்கு ஏற்ப அறிவு பெருகும் என்பது இக்குறளின் கருத்து. இத்தொடரில் தொட்டனைத்து ஊறும் எனும் மணற்கேணி என்பது உவமை, மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்பது உவமேயம். இடையில் அது போல எனும் உவம உருபு மறைந்து வந்துள்ளது. சரிங்களா? இதுல அது போல அப்படிங்கிற உவம உருபு என்ன வந்திருக்கு? மறைஞ்சு வந்திருக்கு. அப்படி மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா என்னது? இவ்வாறு உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு உவமையணி ஆகும். இது என்ன சொல்றாங்க? எடுத்துக்காட்டு உவமையணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டு விஷயம் பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் உவமையணினா என்ன? உவமேயம், உவமேயம் வந்து உவமானமும் வந்து ரெண்டுக்கும் இடையில உவம உருபு வந்துச்சு அப்படின்னா அது என்னது? உவமை அணி. வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா உவமை அணி. சரிங்களா? அதுவே உவமேயமும் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வரல அப்படின்னா, மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது என்னது? எடுத்துக்காட்டு உவமை அணி. இது ரெண்டையும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உவமை அணினா என்ன, எடுத்துக்காட்டு உவமை அணினா என்ன அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து இல்பொருள் உவமை அணி. சரிங்களா? இல்லாத ஒன்ன சொல்றது, அதுதான் இல்பொருள் உவமை அணி. மாலை வெயிலில் மலைத்தூறல் பொன்மலை பொழிந்தது போல தோன்றியது. நம்ம இதுல பொன்மலை பொழியுமா? பொன்மலை பொழியறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல இல்ல, அதான் இல்லாத ஒன்றை சொல்றது. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது. காளை கொம்பு முளைத்த குதிரை, குதிரைக்கு எது கொம்பு? குதிரைக்கு கொம்பு முளைக்குமா? முளைக்காது இல்லையா? அப்ப இது ரெண்டுமே இல்லாத ஒண்ணு. இத்தொடரில் பொன்மலை பொழிந்தது போல, கொம்பு முளைத்தது போல என உவமைகள் வந்துள்ளன. உலகில் பொன்மலை பொழிவது இல்லை, கொம்பு முளைத்த குதிரையும் இல்லை. இவ்வாறு உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதால் இது இல்பொருள் உவமையணி என்பர். சரிங்களா? இல்லாத ஒன்றை சொன்னனால இது இல்பொருள் உவமையணி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதை பார்ப்போமா? இங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. உவமை என்ன, உவமேயம் என்ன, உவம உருபு என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது கண்டுபிடிக்கணும். உவமை மலரென்ன பாதம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மலர் அப்படிங்கிறது உவமை, அன்ன அப்படிங்கிறது உவம உருபு, பாதம் அப்படிங்கிறது உவமேயம். தேன் போன்ற தமிழ், இதுல தேன் அப்படிங்கிறது உவமை, போன்ற அப்படிங்கிறது என்னது? உவமேயம். சாரி, போன்ற அப்படிங்கிறது உவம உருபு, போன்ற அப்படிங்கிறது உவம உருபு. தமிழ் அப்படிங்கிறது என்னது? உவமேயம். சரிங்களா? புலி போல் பாய்ந்தான் சோழன். புலி போல் பாய்ந்தான் சோழன். இதுல புலி அப்படிங்கிறது உவமை, புலி அப்படிங்கிறது உவமை. இதுல போல அப்படிங்கிறது என்னது? உவம உருபு. பாய்ந்தான் அப்படிங்கிறது என்னது? பாய்ந்தான் சோழன். பாய்ந்தான் சோழன் அப்படிங்கிறது என்ன? உவமேயம். மயில் ஒப்ப ஆடினாள் மாதவி. இதுல மயில் அப்படிங்கிறது என்ன? உவமை. ஒப்ப, ஒப்ப அப்படிங்கிறது என்ன? உவம உருபு. ஆடினாள், ஆடினாள் மாதவி அப்படிங்கிறது என்ன? உவமேயம். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ அணி இலக்கணம் என்னென்னு சொல்லி பார்த்தோம். மூன்று இலக்கணம் பார்த்துருக்கோம் அணி இலக்கணத்திலேயே. என்னென்ன அணி இலக்கணத்துல உவமை அணினா என்ன? போல அப்படிங்கிறது வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா உவமை அணி. போல அப்படிங்கிறது மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. சரிங்களா? இல்லாத ஒன்றை சொன்னோம் அப்படின்னா அது இல்பொருள் உவமை அணி. சரிங்களா? இது மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு அடுத்த வகுப்புல வேற ஒரு டாபிக்கோட பார்ப்போம். Thank you.